வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் நண்பர்களே மிக்க மகிழ்ச்சி உங்கள் எல்லாரையும் இந்த காணொலியில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்காக இந்த ஒரு காணொளி ஒரு ஐந்து நிமிடம் இருக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நிச்சயமாக பாருங்கள் நிச்சயமாக உங்களுக்கு லைஃபுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அதாவது நம்ம எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது இல்லையா எல்லாம் சின்னவங்க பெரியவங்க ஆண் பெண் இல்லை எல்லாமே எல்லா உயிர்களுக்குமே சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு நோக்கமா இருக்கு எவ்வளோ பர்சன்ட் இருக்கலாம் அப்படின்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்றோம் இல்லையா ஒரு கஷ்டம் கூட வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம் அது தவறு கிடையாது உள்ளதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க நினைக்கிறது பெருசா நினைங்க அப்ப எல்லாருமே சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறோம் பட் சந்தோஷமா இருக்கிறோமா அப்படி ஒரு கேள்வியை கேட்டோம் அப்படின்னா இல்லை அப்படிங்கறதான் பதிலாக இருக்கு ஏன் இல்லை அப்படிங்கிறத நம்ம பெரிதாக ஆராய்ச்சி செய்யறது இல்லை உண்மையா சந்தோஷமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்றோம் அதற்காகத்தான் படிக்கிறோம் அதற்காகத்தான் தொழில் செய்கிறோம் அதற்காகத்தான் திருமணம் செய்யறோம் அதற்காகத்தான் குழந்தைகள் அதற்காகத்தான் உறவுகள் எல்லாமே அதற்காகத்தான் பட்டு அது கிடைக்கலையே இல்லையா இவ்வளவும் பெற்றிருக்கிறோம் ஆனால் சந்தோஷமா இல்லை அப்போ ஏதோ ஒரு விஷயம் இங்க நம்ம லைஃப்ல கிடைக்காம இருக்கு அதான் உண்மை சரிங்களா அப்போ அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் இந்த யோக பயிற்சிகள் ஆன்மீக பயிற்சிகள் ஆன்மீக சிந்தனைகள் அதாவது இப்ப நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னா நம்ம மனிதர்கள் எதற்காக பிறந்தோம்னே தெரியாம ஓடிட்டு இருக்கோம் இந்த ஓட்டம் மிகப்பெரிய ஓட்டமா இருக்கு ஏன் எதுக்குன்னே தெரியாம ஓடிட்டு இருக்கோம் நிற்கிறதுக்கு நேரம் இல்லை சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை தூங்கிறதுக்கு நேரம் இல்லை உறவுகளுக்கு நேரம் கொடுக்க முடியல அப்படி ஒரு ஓட்டம் ஓடிட்டே இருக்கும் வாழ்க்கையை திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இருக்காது இல்லையா நம்ம ஓட்டங்கள் மட்டும்தான் இருக்கும் அப்ப ஏன் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியல அப்படிங்கிறதுக்கு நான் விடை முன்னாடி சொன்னது தான் நம்ம லைஃப்னா என்ன எதுக்காக நம்ம பிறந்திருக்கிறோம் நாம் எதை செய்யணும் எதையும் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயமெல்லாம் நமக்கு தெரிவிக்கப்படலை அப்போ அது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம லைஃப் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் உதாரணத்துக்கு இப்போ இந்த செல்போன் வச்சுருக்கீங்க இந்த செல்ஃபோன் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாக பண்ணிட்டு இருக்கீங்க இதே ஒரு தாத்தாட்ட கொண்டு போய் இந்த செல்போனை கொடுத்து ஹேண்டில் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அவரால் பண்ண முடியாது கண்டிப்பாக அதை யூஸ் பண்ண மாட்டார் நீங்கள் லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாலும் அது யூஸ் பண்ண முடியாது அப்போ என்ன அப்படின்னா யா நீங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த ஒரு வாழ்க்கையை பெற்றிருந்தாலும் அது எப்படி வாழ்கிறது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக வாழ முடியும் இல்லையா எவ்வளோ ரூபாய் கொடுத்து செல்ஃபோன் வாங்கினாலும் எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரிஞ்சால் தானே பயன்படுத்த முடியும் அதுபோல் இருக்கிற ஒரு அற்புதமான வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு செல்போன் வச்சுக்கோங்களேன் இதில் உடல் இருக்குது உயிர் இருக்குது மனம் இருக்குது அறிவு இருக்குது ஆன்மான ஒரு விஷயம் இருக்குது இத்தனை எப்படி ஹேண்டில் பண்ணுறது இது எப்படி பண்ணால் எனக்கு சந்தோஷமாக இருக்க முடியும் சரிங்களா இந்த உடலை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது இந்த மனசு எப்படி அமைதியாக வச்சுக்கிறது இந்த உறவுகள் எப்படி இணக்கமாக வச்சுக்கிறது பொருளாதாரத்தில் எப்படி நிறைவாக இருக்கிறது இல்லையா இன்னும் அந்த பிரபஞ்ச ஆற்றலை எப்படி பெற்று அந்த இறை உணர்வு எப்படி பெறுவது ஆண்டவனுடைய அருளை எப்படி பெறுவது இறை ஆற்றலை எப்படி நம்ம வசப்படுத்துறது இது எல்லாத்தையுமே சேர்த்த ஒரு விஷயம் தான் யோகம் அப்ப இதை தெரியாம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற போது நம்ம வாழ்க்கையில நிறைய சிக்கல்களை நம்ம சந்திக்கிறோம் சிக்கல் சந்திக்கிறது கூட தப்பில்லை சிக்கல்களுக்கான தீர்வு தெரியறதில்லை பூட்டு கண்டுபிடிக்கிறப்ப அதுக்கான சாவி கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா ஆனா அந்த பூட்டுக்கான சாவி எது அப்படின்னு கரெக்டாக தேர்ந்தெடுத்து போட்டோம்னா தான் பூட்டு ஓப்பன் ஆகும் இல்லையா அப்போ நம்ம லைஃப்பில் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு தீர்வு இல்லாத பிரச்சனையே கிடையாது ஆனால் கரெக்டாக அந்த சாவியை போட்டால் தான் அது தீர்வு வரும் மாற்றி போட்டீங்கன்னா பிரச்சனை எச்சாயிரும் ஆகிரும் ஆகாது அந்த மாதிரி தான் அப்போ நம்ம லைஃப்பில் இருக்கிற எல்லா ப்ராப்ளத்துக்கான தீர்வு தான் யோகம் ஆன்மீகம் இது எல்லா மதங்கள் எல்லா நாட்டு மக்களுக்கும் இது பொதுவானது எல்லோரும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி இப்போ அந்த பயிற்சி நம்ம இறை சாதனை மார்க்கம் மூலமாக வருகின்ற பிப்ரவரி பதினாலு பதினஞ்சு பதினாறு இந்த மூன்று நாட்களில் நம்ம வந்து நடத்திருக்கிறோம் இதில் உடல் ஆரோக்கியத்திற்கான பயிற்சி முறைகள் மன அமைதிக்கான யோக தியான தீட்சை முறைகள் குண்டல் யோக முறைகள் உயிர் வளத்திற்கான சித்தர்களுடைய பயிற்சி முறைகள் நம்ம குணத்தை கேரக்டரை கோபம் கவலை இவற்றிலிருந்து விடுபடுவதற்கான பயிற்சிகள் இன்னும் பிரபஞ்ச சக்தியோட நம்ம இணைத்துக் கொள்வதற்கான பயிற்சிகள் என்று பல்வேறு விதமான பயிற்சிகளை நம்ம இதுல வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறோம் இதை முற்றிலும் இலவசமாக தான் அந்த பயிற்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கிறோம் இங்க ஒரு மூன்று நாள் நேரடியா நீங்க வந்து தங்கி இந்த பயிற்சி எடுக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்குது அதனால அந்த மூன்று நாள் நீங்க முழுசா தங்கி இங்கே உணவு மற்ற இங்கே நடக்கக்கூடிய அடிப்படையான செலவுகளுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் நன்கொடையாக நம்ம நிர்ணயிச்சிருக்கிறோம் சரிங்களா பயிற்சி எந்த கட்டணமும் இல்லாமல் தான் நடத்துகிறோம் பட் இந்த செலவுகளுக்காக நம்ம எல்லோரும் ஷேர் பண்ணிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன் இல்லையா இல்லாட்டி அடுத்தவங்களோட பொருளை நம்ம எடுக்கிற மாதிரி ஆயிரும் அது நம்மகிட்ட இருக்கக்கூடாது அப்போ அந்த விதத்தில் இந்த பிளான் பண்ணியிருக்கோம் அதனால் நீங்கள் எல்லாருமே நிச்சயமாக கலந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலையை உன்னதமான நிலையை அடைய முடியும் எல்லோராலையும் நினைத்த காரியத்தை நடத்த முடியும் சரிங்களா அப்படி ஒரு ஆற்றல் வல்லமை நம்மகிட்ட இருக்குது எல்லாம் வல்ல இறை ஆற்றலே நமக்குள்ளே இருக்குது அவன் தூணில் இருக்கிறான் திரும்பல இருக்கான்னு சொல்றோம் அவன் இல்லாத இடம் இல்லைன்னு சொல்றோம் இல்லையா அப்போ அவன் நமக்குள்ளே இருக்கான் பட் அவனை எப்படி அந்த ஆற்றலை எப்படி பார்ப்பது உணர்வது வெளிப்படுத்துவது அப்படிங்கிறதெல்லாம் தான் அந்த பயிற்சியில் நம்ம கொடுக்குறோம் இது எல்லாம் சேர்ந்த ஒரு கோர்ஸ் தான் அந்த பிப்ரவரி பதினாலு பதினஞ்சு பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்குது மூன்று நாள் வகுப்பு இது நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க பதிமூணு வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே இதுக்கு வரலாம் ஆண்கள் பெண்கள் படித்தவர்கள் படிக்காதவர்கள் யோக பயிற்சி பெற்றவர்கள் பெறாதவர்கள் இன்னும் பல்வேறு யோக தியான மார்க்கங்கள் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஐ ஓப்பனிங் செஷனாக இது இருக்கும் நிச்சயமாக பயன்படுத்துங்க நீங்கள் வர்றதோட இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க யாராவது அந்த ஒரு ஆயிரூபா நன்கொடை கூட கொடுக்க முடியாதவங்க யாராவது இருந்தால் கூட அவங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள் அவங்களுக்கு நம்ம கட்டணம் இல்லாமல் நடத்துறதுக்கு திட்டமிடுறோம் சரிங்களா நம்ம அன்பர்களை யாராவது ஒருத்தர் அதுக்கான நன்கொடையை பெற்றுக்கொண்டு அப்படி நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுவோம் நிச்சயமா எல்லோருக்கும் இந்த ஆன்மீகம் போகணும் சரிங்களா எப்படி எல்லாருக்கும் கல்வி போகணும் அப்படின்னு காமராஜர் நினைத்தாங்க இல்லையா நிறையா பெரிய தலைவர்களெல்லாம் நினைத்தாங்க ஏன்னா கல்வி அப்படிங்கிறது நமக்கு கண்ணு மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா என்னென்ப ஏனையழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்பது சொல்வது போல அந்த கல்வியிலேயே ஒரு உயர்ந்த கல்விதான் ஆன்மீக கல்வி யோக கல்வி ஞான கல்வி அப்ப இந்த கல்வி இருந்தாதான் நம்ம வாழ்க்கையை நம்ம செம்மையா வாழ முடியும் சிறப்பா வாழ முடியும் இந்த பிறவியை வந்து முழுமை அடைய வைக்க முடியும் அதனால இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க நிச்சயமா எல்லாருமே நேரில் சந்திப்போம் சரிங்களா மிக்க மகிழ்ச்சி அனைவருக்கும் நன்றி வாழ்க வளம் இதற்கான விவரங்கள் இதில் பின்னாடி உங்களுக்கு இப்போது ஸ்க்ரீனில் ஷேர் ஆகும் இதை பார்த்துக்கோங்க இடம் வந்து ஆனந்த யோக நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருப்பூர்லேருந்து ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் மலையப்பாளையம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான இயற்கையான ஒரு சூழலில் ஒரு கிராமத்தில் அமைஞ்சிருக்குது நல்ல ஒரு அற்புதமான உணவு இயற்கையான உணவுகள் எல்லாமே சூப்பராக பிளான் பண்ணியிருக்கோம் வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் சரிங்களா மிக்க நன்றி எல்லாருக்கும் சொல்லுங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும் இந்த நல்ல செய்தி வாழ்க வாழ்க்கை வாழ்க வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம்